For liberation, government with a golden land of
Yo, yo, yo.
Hello. Hey mister.
For liberation, government send what you nobody know.
இடிச்சிட்டு நீ பாட்டு போயிட்டே இருக்க.
ஓ, ஒன் மினிட்.
ஒரு கர்டிஸ்க்கு கூட சாரி கேட்க மாட்டியா?
உங்களை மாதிரி அழகான பொண்ணுங்களை இடிச்சிட்டு எப்படிங்க சாரி கேட்கறது? வேணா ஒன்ஸ் மோர் கேட்கட்டுமா?
குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம்.
என்னடா மச்சான் திடீர்னு பக்தி பலாபலமாயிட்ட?
ஏ, நம்ம ஏரியா வந்துருச்சுல, ஒரு குட் நேம் வாங்க வேண்டாம், இறங்கு.
ஏய், ஷகிலா படத்தை விழுந்து விழுந்து பாக்குறாங்களே, அப்படி என்ன தாண்டி இருக்கு அதுல?
ஏன்டி
ஏய் சாவி போடுடா டேய்.
ஏய், சூப்பரா ரெண்டு ஜிகிடி வருது பார்.
ஏய், எங்க அப்பா ஏட்டு.
Sorry sister.
Sir, good morning sir.
Sir, நீங்க தானே அந்த எழுத்தாளர் ஏகாம்பரம்?
நாங்கெல்லாம் உங்களோட தீவிர விசிறி சார்.
நான் கூட சார், நான் கூட.
உங்கள மாதிரி இளைஞர்கள் எனக்கு வாசகர்களா இருக்கிறது என்னை அப்படியே மெய்சிலிருக்க வைக்க தம்பி.
சார், உங்களுடைய ஒவ்வொரு எழுத்துக்கும் நான் ரசிகன் சார். நீங்க குமுதம், ஆனந்த விகடன்ல எழுதின கதையெல்லாம் எனக்கு கத்துப்படி.
அப்படியா? அப்படி என்றால் என்னுடைய படைப்புகளில் உங்களுக்கு மிகவும் பிடித்தமான படைப்பு எது? சொல்லுங்கள்.
உங்க மூணாவது பொண்ணு கவிதை தான் சார்.
உங்களை
டேய், உங்க அப்பா சொல்றது கரெக்ட் தானடா?
என்னடா
தம்பி, காஞ்சியிலே நான் படித்தேன் நேற்று. எப்படி?
ஐத்தலக்கா ஐத்தலக்கா ஐத்தலக்கா.
டேய். For every action there is an equal and apple reaction. அதான் நியூட்டன்ஸ் தேர்ட் லா. இல்லடா, அப்படி இருக்காது.
டேய்,
நம்மளே கூப்பிடுறான்.
டேய்.
ஆ, எஸ், எக்ஸ்கியூஸ் மீ.
ஏன்டா விசில் அடிச்சீங்க?
ஐயோ, நான் உங்களை பார்த்து விசில் அடிக்கல சார், அந்த பொண்ணை பார்த்து தான் விசில் அடிச்சேன். நீங்க போங்க சார்.
அது என் பொண்ணுடா.
ஐ, கங்க்ராச்சுலேஷன் சார்.
கைய விடுறா. ஆமா, ஏன்டா என் கண்ணு முன்னாலேயே என் பொண்ணை விசில் அடிச்சு கூப்பிட்டு என்னையே கங்க்ராச்சுலேட் பண்றீங்களா? உங்களை நான் என்ன பண்றேன் பாருடா. டேய், போலீஸ் போலீஸ்.
விடுங்க சார். உங்க பொண்ணை அடிச்சு கூப்பிட்டதுக்கே இவ்வளவு டென்ஷனா இருங்க. உங்களுக்கு தெரியாம உங்க பொண்ணு என்னெல்லாம் பண்ணுது தெரியுமா?
என்னடா பண்றா?
லவ் பண்றா சார்.
லவ் பண்றாளா?
இதுக்கே இவ்வளவு ஷாக் ஆனா எப்படி? லவ்வர் யாரு? இவன் தான்.
இவனையா? வாய்க்கு கீழ மீச முளைச்சிருக்கு
சார். இவனுக்கு என்ன சார், ராஜா மாதிரி இருக்கான்.
ஏத்துக்கிறது ரொம்ப கஷ்டம் தான் சார்.
இவனையா? மாப்ள
ஐயோ, ஆள விடு,
எஸ்கேப் ஆயிட்டாங்க.
கிரிக்கெட் பேட் வாங்க போனேன், ஒரு பால் வாங்கி வந்தேன். ஹாய் நாயர்.
நாயர் அம்முக்குட்டியோட
சாரே ஞானுண்டല്ലേ
ரொம்ப முக்கியம். முதல்ல டீயை போடியா.
டீ லைட் ஆயிட்டா ஸ்ட்ராங் ஆயிட்டா?
எப்படி வேணா போடியா, ஆனா கடனா போடியா.
ஏ எனக்கு மும்தாஜ் டீ.
அது என்ன மும்தாஜ் டீ?
யோ இல்லாத டீயா?
அப்ப எனக்கு ஒரு ஷகீலா டீ போடு நாயர்.
அது என்ன ஷகீலா டீ?
பாலே இல்லாத டிக்காஷன் டீ, அதாவது மலையாள டீ.
பண்ணிடு.
எந்த குருவாயூரப்பா.
இதுக்கே எப்படின்னா இப்ப டீன்னு ஒன்னு வந்திருக்கு தெரியுமா?
அது என்ன டீ?
ஒரு டீ வாங்கி அஞ்சு பேர் அடிக்கிறது.
ஆஞ்சநேயா
அவர் டீ எல்லாம் குடிக்கிறது இல்ல, வடை வெண்ணெய் அவ்வளவுதான்.
ஏய் ஓரம் போய் கலாசுரா, பெரிய சச்சின் நினைப்பு.
யவா அவ டேய் புறாத.
ஏய் எங்கடா போறான்?
காசு கொடுக்காம போறான்.
டூ லிட்டர்ஸ் அன்லீடட் போடுங்க.
பில் போட்டு வந்துருங்க.
ம் சரி.
சூப்பர் ஜிகிடியா இருக்கு.
ஏய் பாத்துக்கோடி.
சரிடி.
How is it? இதோ வரேன். எஸ் கியூஸ் மீ.
என்ன?
Bag super.
Thanks.
No mention.
Bill போட்டாச்சா?
ம்.
ஆமா, யாரடி அவன்? உனக்கு தெரிஞ்சவனா?
ம், எனக்கு தெரியாது. சரியான கிராக்கா இருக்கான். இத பாரு, இந்த பேக்ல ஹவுஸ் இருக்கிறத பார்த்துட்டு உன்னோட பேக் சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு போறான்.
ஏய், அவன் சொன்னது இந்த பேக்கா இருக்காது.
அப்புறம்
உன் துப்பட்டாவை எடுத்து பின்னாடி போடுறே.
எங்க அந்த ராஸ்கல்? டேய்
ஏய் சரி விடு. இந்தா. ஐ வாசு.
நாயர், பசங்களா எங்க?
பின்ன சமயம் நாலரையில எல்லாம் போய்.
மணி நாலரையா?
ஆ.
அச்சச்சோ, அப்பா வந்திருந்தா ரைடு தான். அம்மு வரட்டா?
ஆ சரி.
பன்னீரண்ணா நான் வரேன்.
சரிங்க தம்பி.
அண்ணே, அப்பாவோட மெடிசன்ஸ்லாம் ரெடியா?
ஆ, நியூரோபியன் மட்டும் காலையில் வாங்கிங்க.
சரி. அப்பா வரல.
கடைசி பையனை மட்டும் பொறக்கூடாதுடா சாமி. கடைக்கு போக சொல்றதும் காய்கறி வாங்க சொல்றதும்.
ஏண்டா மதியம் போனவனா நீ?
அப்பா வந்தா போட்டு கொடுத்துறாத, மதியமே வந்துட்டேன்னு சொல்லு. இந்தா மல்லிகை சாமான், அப்பாவுக்கு மாத்திரை, பேப்பர்.
ம், மேல அண்ணன் இருக்கான், இதை எடுத்துட்டு போய் கொடு.
ம், பச்சை தண்ணி தானே கொடுத்துட்டா போச்சு.
கூடவே தண்ணியை எடுத்துட்டு போடா.
எங்க வீட்டில் எக்ஸ்கியூஸ் மீ பிரதர், இந்த மாதிரி விழுந்து விழுந்து படிக்கிறது முக்கியம் இல்லை பிரதர். என்ன மாதிரி பதினாறு பதினேழு அரியர் வச்சு அப்பா மானத்தை வாங்காம ப்ரொமோஷன் வாங்கணும். என்ன முறைச்சு என்ன பண்றது? எந்த நேரம் பார்த்தாலும் புக்கும் கையுமா நீ கொடுத்த பில்டப்ல அப்பா நீ உண்மையிலேயே நல்லா எக்ஸாம் எழுதி ப்ரொமோஷன் ஆயிடுவேன்னு நம்பிட்டு இருக்காரு.
டேய் டேய் கிளம்புடா.
நான் கிளம்புறேன். அப்பா பிபி பேஷண்ட்டு ஞாபகம் வச்சுக்கோ.
பச்சை கலர்ல இருக்கு. ம் டேய் என்னடா இது?
சொல்லுங்கண்ணா. பச்சை தண்ணி.
எதுக்கு?
ஒருவேளை நீ ஃபியூச்சர்ல படிச்சு பெரிய ஆள் ஆயிட்டேன்னு வை, அப்ப என்னை பார்த்து டேய் நான் படிக்கிற காலத்துல பச்சை தண்ணியாவது குடுத்தியாடா அப்படின்னு கேட்கக்கூடாது பாரு. அதுக்கு தான் பச்சை தண்ணி.
அடங்க மாட்டேன்றானே இவன்.
ஆ,
மா, நான் அரியர்ஸ் எக்ஸாம் விஷயமா வெளியே போயிட்டு வந்துடுறேன்.
டேய் பொய் சொல்லாதடா, அந்த சந்துரு வீட்டுக்கு தானே போற?
ஐயோ இல்லம்மா.
என்ன இல்லம்மா, எனக்கு தெரியாது. டேய், அவனே ஒரு உருப்படாத பையன். அவன் உங்க அண்ணன் கூட படிச்சுட்டு உங்க கூட சுத்திக்கிட்டு இருக்கான். அவன் கூட உனக்கு என்ன சிநேகிதம்? எந்த வேலை வெட்டியும் இல்லாம தண்ட சோறு தின்னுகிட்டு இருக்கான். அது மட்டுமாடா, அவன் பீரு, பிராந்தி, விஸ்கி, பான்பராக்குன்னு எல்லா கெட்ட பழக்கமும் உள்ளவன் அவன்.
மா அங்க போலமா. அப்பா எப்போ வந்து கேட்டாலும் இப்பதான் வெளில போனேன்னு சொல்லு. போட்டு கொடுத்துறாத.
புலிகளை வேட்டாட புறப்பட்டேன். இடையில் என் தங்கை முண்டக்கண்ணியை காப்பாற்ற வேண்டிய நேரம் வந்தது. ஹா, இந்த ராக்போர்ட் சந்துரு வருவான், அப்போது அவனை கல்லால் அடித்து மண்டையை பிளக்கலாம் என்று காத்திருந்தார்கள் சிலர். யார் அந்த சிலர்? ஏன் அங்கு வந்தார்கள்? எவரிட்ட ஆணை தலைவா, எவரிட்ட ஆணை? நேற்றும் சரி இன்றும் சரி இந்த ராக்போர்ட் சந்துருவின் வாழ்வில் கள்ளமில்லை, கபடி இல்லை, சூது இல்லை, சூழ்ச்சி இல்லை. அண்ணன் என்ற பதவி நான் கேட்டு பெறவும் இல்லை, என் பெற்றோர்கள் தந்துவிட்டார்களே என்பதற்காக வருத்தப்படவும் இல்லை. ஆனாலும் இந்த கருப்பு நிலா கண்கலங்குவது ஏன் தலைவா? இந்த கருப்பு நிலா கண்கலங்குவது ஏன்? காரணம் இருக்கிறது. சாரதாஸ் பட்டுடுத்தி சிறகாய் சிட்டடிக்கும் திருச்சி ஜிகடிகளின் நெற்றியிலே ஸ்டிக்கர் போட்டா இருக்க வேண்டிய எண்ணெய் என் பெற்றோர்கள் கருப்பாய் பெற்றதால் கிழிந்த கண்டாங்கி சிலைகளும் காரி துப்பும் நிலை. என் தங்கை முண்டக்கண்ணியை பொன் சிகப்பாய் பெற்றதால் முச்சந்தி முடிச்சவிக்கைகள் வீச பார்க்கிறார்கள் காதல் வலை. விடமாட்டான் இந்த ராக்போர்ட் சந்துரு. அம்மா,
ஏய்,
ராக்போர்ட்டுக்கே வீல் ஸ்லிப் ஆயிடுச்சு. Okay, help me sister, help me. It's all in the game law. Feet slip on the elephant.
என்னது?
யானைக்கு அடி சறுக்கும்னு இங்கிலீஷ்ல சொன்னாடி முண்டக்கண்ணி. Okay, where is my Rockfort mummy?
கிச்சன்ல.
Okay, நான் எங்க போயிருக்கேன்னு கேட்டா என்ன சொல்லுவேன்?
என்ன சொல்லணும்?
அசுர வேட்டைக்கு போயிருக்கேன்னு சொல்லி எறி அந்த கவரை. அவனுக்கு நான் யாருன்னு காட்டுறேன்.
டேய் சந்துரு, எங்கடா கிளம்பிட்ட?
வாவ், பேட் சின்னலா நான்சென்ஸ்.
ஓஹோ, அந்த வாசு பையன் வந்துட்டானா? ரெண்டு பேருமா சேர்ந்து ஊரை சுத்த போறீங்களா?
பின்ன ஒன்ன சுத்த சொல்றியா?
என்ன சுத்தனா புண்ணியமாவது கிடைக்கும்டா.
ஓல்டு மூட பழக்கம்.
டேய் கரிமேட்டு கரிவாயா,
ஏண்டா அவனே ஒரு உருப்படாத பையன், உன் வயசு என்ன அவன் வயசு என்ன? ஏண்டா அவனோடயே சுத்திட்டு திரியற? அவனோட சேர்ந்து நீ குட்டி செவர.
ஸ்டாப் it. டிவி ஆர்டிஸ்ட் மாதிரி பக்கம் பக்கமா டயலாக் பேசாத. சொல்ல வந்து சீக்கிரமா சொல்ல. I have lot of work law.
அவன் பீரு பிராந்தி பான்பராக்குன்னு உலகத்துல உள்ள அத்தனை கெட்ட பழக்கமும் உள்ள பையன் அவன்.
That's all secret of Vasu energy. Don't touch that. ஏன் வாசு ஃப்ரெண்டா இருந்தா என்ன?
கீழே ஆறுன் அடிக்கிறத பாத்தியா? இந்த பாரு, அந்த பயலோட போன உங்க அப்பா கிட்ட சொல்லி உன் பாக்கெட் மணிய கட் பண்ண சொல்லிடுவேன்.
அதான் பாக்கெட்டே கட் பண்ணிட்டியா, அப்புறம் என்ன மணியை கட் பண்றது?
மதுரை வீரன் தானே அவனை உசிப்பி விட்ட வினோ. இப்படிதான்டா வாசு நீ அசிங்கப்படுறது.
அவன் தான் ஊருக்கு அடங்காம வீட்டுக்கு அடங்காம ஊரை சுத்திட்டு திரியறான். அவனோட சேர்ந்து நீ கெட்டு போய்கிட்டு இருக்கேடா.
Mummy, control your self. அவன் என் ஃப்ரெண்டு.
ஓ ஃப்ரெண்டு, பெரிய ஃப்ரெண்டு.
நான் விழுந்தாலும் கூட உன் பேராண்டி மதுரை வீரன் தானே.
நான் சொல்றத கேளு, இனிமே அந்த பையன் இந்த வீட்டு
அம்மா
வாசு வா வாசு, இப்பதான் அம்மா பெருமையா பேசிக்கிட்டு இருந்தாங்க.
வா.
வா வாசு.
என்னம்மா? ஹாய் வித்யா.
ஆமாப்பா. என்னப்பா இந்த வீட்டு பக்கமே வரதில்ல?
அந்தர் பல்டி
ஆளு இழைச்சு கருத்து துரும்ப போயிட்டியப்பா.
அப்படி போடு அருவாட.
சரிப்பா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்திருக்கிற. இந்த அம்மா கையால என்ன சாப்பிடுற? டீயா காப்பியா?
அவன் போன் வீட்டை தாமா சாப்.
டேய் நான் வீட்லயே சாப்பிட்டுட்டோமா, கொஞ்சோண்டு ஐஸ் வாட்டர் மட்டும் கொடுங்க.
ம்.
டேய் ஏன்டா இவ்வளோ நேரம்?
ஏ அம்மா போட்டுட்டா. ஒன்னும் புரியல.
ம்.
ம், அவனோட போனே கொன்னுடுவேன். முதல்ல அவனை வீட்டை விட்டு வெளியில போக சொல்லுடா. வந்துட்டான்.
டேய் என்னடா பார்த்துட்டு இருக்க? டைம் ஆச்சு வாடா.
ஏய் இவடா.
ஏய் சத்தம் போட்ட கண்ணை நோண்டிடுவேன்.
டேய் Chandru.
Okay mummy, bye, see you.
Mummy sorry.
இதான் மெகா சீரியல் போடுவாங்க, பாத்துக்கிட்டு போடா.
போங்கடா போங்க, வீட்டுக்கு தானே வரணும், கவனிச்சுக்கிறேன்.